குடி வந்தே இன்றைக்கி இருபது வருஷம் தான் ஆகுதுங்க.
ஆ.
இருபது பதி ரெண்டாயிரத்தி மூணில் வந்து குடியேறினோம்.
ஆ.
எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் எல்லாம் குடி குடிசையாக தான் இருந்ததுங்க.
ஆ.
அதுக்கு மேலெல்லாம் அரசாங்கத்திலேருந்து லோன் கொடுத்து நாங்கள் சுயமாக சம்பாரித்து வீடு மனையெல்லாம் கட்டிட்டு ஊர் அமைச்சிருக்குறோங்க.
ஆ. ஆ. ஓ ஓ.
பேர் கன்றாமக்கைங்க.
எத்தனை வீடுகள் இருக்குங்க?
நூறு குடும்பம் இருக்குதுங்க.
எத்தனை பேர் இருப்பீங்க?
எப்படி இருந்தாலுமே குழந்தை குஞ்சுகள்லாம் ஒரு நானூறு பேர் இருப்போங்க.
நானூறு பேர்.
ம்
ஓகே. இந்த ஊரை சுற்றி என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம் சொல்கிறேங்க.
ம் சொல்லுங்கய்யா.
இந்த ஊரை சுற்றியுமே விவசாயமுங்க.
ஆ.
கிழக்க வந்து தென்னை தென்னந்தோப்பு ஒரு பத்து ஏக்கரா இருக்குதுங்க.
ஆ.
மேற்க மா மாந்தோப்பு,
ஆ.
தென்னந்தோப்பு, விவசாயமெல்லாம் வந்து ஒரு நாற்பது ஏக்கரா பண்ணியிருக்காங்க சொந்தமாக வாங்கி.
ஆ.
நாங்கள் இங்கே வந்து இந்த தொழில் தொடங்கி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க.
ஆ.
இதே தொழில் தானுங்க. எல்லாம் யூனிட்டு போக்குவரத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க அரசாங்கத்திலேருந்து.
ம்.
சில நன்மைகள் செஞ்சுட்டு வந்துட்டுருக்குறாங்க.
ம்.
எல்லா சௌகரியம் பண்ணி கொடுக்குறாங்க. பூமியெல்லாம் வந்து குளத்துக்குள்ள இருக்கிற பூமி தானுங்க எல்லாமே, எல்லா மக்களுக்குமே.
ம். ம். ம்.
ஒரு அஞ்சு ஏக்கரா ப பத்து ஏக்கரா அப்படியெல்லாம் இருக்குதுங்க.
ம்.
ஏதோ தண்ணி குறைஞ்சதுன்னா விவசாயம் பார்ப்போங்க.
ம்.